நாம் இறந்த பிறகு உடல் பஞ்சபூதங்களில் இணைகிறது. ஆன்மா எவ்வாறு உயிருடன் இருக்கிறது என்பதற்கு பெயர் என்ன? ஆன்மா உணவை உண்கிறது என்று நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? இன்று நாம் கருட புராணத்தின் பக்கங்களை திறக்கிறோம். அதில் உங்களை ஆச்சரியப்படுத்தும் ஒரு ரகசியம் உள்ளது. ஏனெனில் இன்று நீங்கள் வாழ்க்கை மற்றும் இறப்பு பற்றிய தனித்துவமான அறிவை பெறப்போகிறீர்கள். அதேபோல் ஆன்மா மற்றும் உச்சத்தை பற்றிய தனித்துவமான அறிவையும் பெறப்போகிறீர்கள். ஒரு நாள் சிவனும் பார்வதியும் கைலாச மலையில் அமர்ந்திருந்தனர். பார்வதி தேவியும் இருந்தனர். சிவபெருமான் நீங்கள் அந்திரயாமி என்று கூறுகிறார். உங்களுக்கு எல்லாம் தெரியும். இந்த உலகில் எதுவும் உங்களிடமிருந்து மறைக்கப்படவில்லை. ஆனால் ஆண்டவரே, ஒரு கேள்வி சில நாட்களாக என் மனதை தொந்தரவு செய்து வருகிறது. தயவுசெய்து எனது இந்த கேள்விக்கு பதிலளித்து என்னை திருப்திப்படுத்துங்கள். பிறகு சிவபெருமான் கூறுகிறார், உங்கள் மனதில் உள்ள கேள்வியை கேளுங்கள். நான் நிச்சயமாக அதற்கு பதிலளிப்பேன். சிவபெருமான் கூறுகிறார். பிறகு பார்வதி தேவி கூறுகிறார், ஆன்மா இறந்த பிறகும் ஆன்மாவுக்கு உணவு தேவை என்று கூறுகிறார். ஆன்மா உணவை உண்பதானால் அது என்ன சாப்பிடுகிறது? அந்த உணவு போய்விடும். அதை எங்கே பெறுவது என்று கேட்கிறார். பார்வதி தேவி சொல்வதைக் கேட்ட பிறகு சிவன் சொல்கிறான், நீங்கள் ஒரு பொருத்தமான கேள்வியைக் கேட்டீர்கள். உலகம் முழுவதும் நலனுக்காக தெய்வம் மரணம் அவசியம். ஆன்மா உடலுக்கு மட்டுமே அழியாதது. ஆனால் அது பசியையும் தாகத்தையும் அனுபவிக்கிறது. ஆனால் முதலில் நான் உங்களுக்கு சொல்கிறேன், இந்த மர்மத்தை நன்கு புரிந்து கொள்ள ஒரு கதை. இந்த கதையை கவனமாக கேட்டு இறுதி வரை அவரது கோடிக்கணக்கான பாவங்கள் அழிந்துவிடும் என்று சிவபெருமான் கூறுகிறார். எனவே இந்த கதையை தொடங்குவதற்கு முன் இந்த வீடியோவை லைக் செய்து கருத்து தெரிவியுங்கள். நமசிவாய அல்லது உங்களுக்கு பிடித்த கடவுளின் பெயரை எழுதி கடவுளுக்கு உங்கள் நன்றியை தெரிவியுங்கள். இப்போது கதைக்கு வருவோம். சிவபெருமான் பார்வதி தேவியிடம் கூறுகிறார், ஒரு காலத்தில் சிவபுரா என்ற கிராமம் இருந்தது. அங்கு மக்களின் வாழ்க்கை எப்போதும் இயல்பாக இருந்தது. ஆனால் ஒரு நாள் ஒரியின் சூழ்நிலையில் ஒரு மாற்றம் ஏற்பட்டது. ஏனெனில் ஒரியின் தேரியை சேர்ந்த அருண் தேவி என்ற பெண் இறந்துவிட்டாள். அவள் இறந்துவிட்டால் அந்த நேரத்தில் விசித்திரமான ஒன்று நடந்தது. அந்த சம்பவம் அவரது குடும்பத்தின் வாழ்க்கையை, குறிப்பாக அவரது மகன் வீரபத்ரனின் வாழ்க்கையை மாற்றியது. வீரபத்ரர் நகரத்தில் ஒரு அரச ஊழியராக இருந்தார். செய்தி கேட்டவுடன் அவர் தனது கிராமத்திற்கு திரும்பி வந்தார். ஆனால் அவர் கிராமத்தை அடைந்த நேரத்தில் அவரது தாயின் இறுதிச் சடங்குகள் முடிந்துவிட்டன. ஆன்மா அமைதியடைந்திருக்கலாம், இப்போது என்ன செய்ய முடியும் என்று கூறினார். பின்னர் கிராம மக்கள், குழந்தை இன்னும் பிண்டாதனம் மற்றும் தர்ப்பணத்திற்காக காத்திருக்கிறது என்று கூறினர். ஆன்மா பசியையும் தாகத்தையும் அனுபவிக்கும் என்று நண்பர்கள் அவருக்கு விளக்கினர். பிண்டானம் முடியும் வரை அமைதி கிடைக்காது என்றார்.
ஆனால் வீரபத்திரர் இதை வெறும் மூடநம்பிக்கை என்று நினைத்தார். அவர் சிரித்துக்கொண்டே, இதெல்லாம் வெறும் மனதின் மாயை. ஆத்மாவுக்கு உணவு தேவையில்லை.
அதே நாள் மூன்றாவது ஜாவாவில் வீரபத்ரர் தூங்கிக் கொண்டிருந்த போது அவரது தாயின் முடிவில் ஒரு இறந்த அமைதி நிலவியது. அவருக்கு ஒரு கனவு வந்தது. ஆனால் அது வெறும் கனவு அல்ல, அது ஒரு எச்சரிக்கை. அறை இருட்டாக இருந்தது. அந்த இருளில் ஒரு இருண்ட உருவம் தோன்றியது. அப்போது தாயின் குரல். வீரபத்ரர் குழந்தையை அழைக்கும் இந்த குரலை கேட்டார். அவர் தனது தாயார் தனது முன் நிற்பதைக் கண்டார். ஆனால் அவரது முகம் மஞ்சள் நிறமாக மாறியது. கண்கள் உள்ளே சென்றன. அவர் எப்போதும் அணிந்திருந்த பழைய சேலை அவரது உடலில் இருந்தது. அவரது தாயார் எனக்கு பசிக்கிறது என்று கூறினார். அப்போது வீரபத்ரர் உங்களுக்கு பசிக்கிறதா என்று கேட்டார். ஆனால் நீங்கள் வீரபத்ரர் நடுங்கினார் நண்பர்களே. அப்போது அவரது தாயின் குரல் துக்கத்தாலும் பரிதாபத்தாலும் நிறைந்திருந்தது. குழந்தை உடல் இறந்துவிட்டது, ஆனால் ஆன்மா உயிருடன் இருக்கிறது. நீங்கள் தர்ப்பணம் செய்து கிண்டாடன் செய்யும் வரை எனக்கு ஓய்வெடுக்க முடியாது. திடீரென்று என் உணர்திறன் மிக்க உடல் போராடுகிறது. சுவர்கள் அழ ஆரம்பித்தன. அம்மாவின் நிழல் நீராவியாக மாறியது. வீரபத்ரர் தூக்கத்திலிருந்து எழுந்தார். அவரது உடல் வியர்வையில் நனைந்தது. அவரது காலை விடியும்போது இதயம் வேகமாக துடித்துக் கொண்டிருந்தது. வீரபத்ரர் இன்றிரவு அதிகாலையில் எழுந்து அமர்ந்தார். அவன் கண்ட கனவு அவன் கண்முன்னே சுற்றி கொண்டிருந்தது. அம்மா உண்மையிலேயே இறந்து விட்டாளா அல்லது இதெல்லாம் ஒரு அறிகுறியா என்று அவன் நினைக்க ஆரம்பித்தான். அதே நேரத்தில் ஓரியின் பூசாரிகள் வீட்டிற்கு வந்தனர். அவர்கள் வீரபத்ரனிடம், உன் அப்பா உன் தாத்தாவுக்கு ஒருமுறை கூட பினாதனம் கொடுக்கவில்லை என்று சொன்னார்கள். அப்போதும் கூட வீட்டில் விசித்திரமான விஷயங்கள் நடக்க ஆரம்பித்தன. உன் அம்மா மிகவும் பக்தியுள்ளவள், அமைதியானவள். அதனால்தான் அவள் உனக்கு இந்த அறிவுரை கூறுகிறாள். நேரம் இருக்கிறது என்று சொன்னார்கள். நண்பர்களே, இன்றிரவு நடந்தது வீரபதிரனின் மனதை மாற்றியது. ஆன்மா உண்மையில் பசிக்கிறது என்பதை அறிய விரும்பினான். இதெல்லாம் வெறும் கனவா அல்லது கருட புராணத்தில் இதற்கு ஏதேனும் உண்மையான அடிப்படை உள்ளதா? பின்னர் அவன் கிராம பெரியவரும் கற்றறிந்த அறிஞருமான நீதாவிடம் சென்றான். நீதா முனிசு கருட புராண புத்தகத்தை திறந்து, எந்த உயிரினமும் இந்த உடலை விட்டு வெளியேறும்போது அதன் ஆன்மா நுட்பமான உடலில் இணைகிறது என்று குழந்தைக்கு சொன்னான். இந்த பூமியில்தான் அது அவனுடைய வீடு. அது தன் அன்புக்குரியவர்களை சுற்றித் திரிகிறது. ஆனால் இப்போது அது யாரையும் தொட முடியாது. அதன் வார்த்தைகளை பேச முடியாது. அது தனிமையின் வலியையும் பசியையும் மட்டுமே உணர முடியும். நம் உடலுக்கு உணவு தேவைப்படுவது போல நுட்பமான உடலுக்கும் ஒருவித ஆன்மீக ஊட்டச்சத்து தேவைப்படுகிறது. தர்ப்பணம் மற்றும் பிண்டதானம் மூலம் இந்த ஊட்டச்சத்து ஆன்மாவுக்கு தர்ப்பணம் மற்றும் பிண்டதானம் மூலம் வழங்கப்படுகிறது. தர்ப்பணம் மற்றும் பிண்டதானம் சரியான வரிசையில் செய்யப்படும் போதுதான் ஆன்மாவுக்கு அமைதி கிடைக்கிறது. கருட புராணத்தில் தெளிவாக எழுதப்பட்டுள்ளது, மத்னா உடலை விட்டு வெளியேறுகிறது. அது யமலோகத்திற்கு செல்லும்போது அதற்கு தர்ப்பணம் கொடுக்கப்படாவிட்டால் அது பசியால் பெரிதும் பாதிக்கப்படும். நண்பர்களே, இது வேதங்களில் மட்டும் சொல்லப்படவில்லை.
இது அனுபவத்தால் அறியப்பட்ட உண்மை. ஆன்மாவுக்கு உணவு தேவையில்லை. ஆனால் அன்பு மற்றும் பக்தியுடன் செய்யப்படும் தர்ப்பணச் செயல் அதை திருப்திப்படுத்தி மோட்சத்திற்கு வழிவகுக்கும். ஏனென்றால் அது தானாகவே உணவை உண்ணாது. குடும்பம் நம்பிக்கையுடனும் சாஸ்திரத்துடனும் தர்ப்பணம் மற்றும் பிண்டாதானம் செய்யும்போது உணவு ஆன்மாவை சக்தியின் வடிவத்தில் அடைகிறது. ஆன்மா பொருளல்ல, ஆனால் நமது உணர்ச்சிகளை உணர்கிறது. பக்தி, அன்பு மற்றும் மனதோடு தர்ப்பணம் செய்தால் ஆன்மா மகிழ்ச்சியை பெறும். ஆனால் அதை கவனக்குறைவாகச் செய்தாலோ அல்லது செய்யாமலோ செய்தால் ஆன்மா பசியாகவும் திருப்தியின்றியும் இருக்கும். அதண்டசி அமைதியாக இல்லாவிட்டால் அது மெதுவாக கோபமாகி கிளர்ச்சியடைந்து அமைதியற்றதாகி பல நேரங்களில் அது வீட்டில் உள்ளவர்களின் கனவுகளில் தோன்றும். விசித்திரமான விஷயங்கள் நடக்கும். யாராவது நோய்வாய்ப்படுகிறார்கள், வீட்டில் அமைதி இல்லை, பித்ரூஷமும் ஏற்படுகிறது. இவை அனைத்தும் ஆன்மா திருப்தியடையாததற்கான காரணங்கள். தானம் செய்யாவிட்டால் ஆன்மா வயதாகி இறந்த பிறகு பலமுறை உடல் பெறுகிறது. 12 நாட்களில் செய்யப்படும் கர்மாக்கள் ஆன்மாவிற்கு உணவு மற்றும் ஓய்வை அளிக்கின்றன. பின்னர் ஒரு வருடம் ஒவ்வொரு மாதமும் பித்ருபக்ஷத்தில் செய்யப்படும் சிராத்தம் மற்றும் தர்ப்பணம் இவை அனைத்தும் சேர்ந்து ஆன்மாவை மோட்சத்தை நோக்கி அழைத்துச் செல்கின்றன. வீரபத்ரர் அமைதியாக இருந்தார். ஆனால் அவரது மனதில் ஒரு புதிய முடிவு எழுந்தது. சுவாமி, நான் அம்மாவுக்கு சரியான முறையில் பிண்டாதானம் கொடுப்பேன் என்கிறார். இது என் கடமை. அவள் பசியால் வாடக்கூடாது. வீரபத்ரர் இப்போது மாத்மா சிவா என்கிறார். அதன் சிரமத்தை புரிந்து கொண்டவர் அப்போது கருட புராணத்தின் நிலையான வார்த்தைகளும் பாடங்களும் அவருடையதை வாழ்க்கைக்கு ஒரு புதிய திசையை கொடுத்தது. ஆனால் இப்போது அவருக்கு முன்னால் ஒரு கேள்வி இருந்தது. பிண்டானம் என்றால் என்ன, அதை எப்படி செய்வது, அதன் பின்னணியில் உள்ள ரகசியம் என்ன என்று அவர் கேட்கிறார். பின்னர் அகஸ்தியர் பிண்டானம் என்பது ஒரு அரிசி கட்டி, அதில் நெய், பால் பிளஸ் மற்றும் தண்ணீர் சேர்க்கப்படுகிறது. இது மந்திரங்களுடன் இறந்த ஆன்மாவுக்கு அர்ப்பணிக்கப்படுகிறது. இந்த பிண்டானம் ஆன்மாவின் நுட்பமான ஆற்றலுக்கு அடிப்படையாகிறது. இறந்த பிறகு 10 நாட்களுக்கு மகிழ்ச்சி மற்றும் மேலும் பயணத்திற்கு அடிப்படையாகிறது. கருட புராணத்தில் எழுதப்பட்டுள்ளது, இரத நீர் மற்றும் அரிசியால் செய்யப்பட்ட பிண்டானம் எப்போதும் ஆன்மாவுக்கு மரணத்திற்கு பிறகு 10 நாட்களுக்கு பிதிருக்களை திருப்திப்படுத்துகிறது. முக்கியமானது, ஒவ்வொரு நாளும் ஒரு பிண்டானம் சிறப்பு மந்திரங்கள் மற்றும் சடங்குகள் மூலம் வழங்கப்படுகிறது. ஒவ்வொரு நாளும் ஒரு நோக்கம் உள்ளது. முதல் நாள் மரணத்தின் வலியிலிருந்து விடுதலை. மூன்றாம் நாள் நுட்பமான உடலை உருவாக்குதல். ஏழாம் நாள் பயண வழியில் சக்தி. 10ஆம் நாள் தற்கொலை, நிலைத்தன்மை மற்றும் மனநிறைவு. இந்து சாஸ்திரங்களில் இந்த செயல்பாடுகள் வெறும் சின்னங்கள் அல்ல, ஆனால் ஒரு ஆழமான உளவியல் மற்றும் ஆற்றல் சார்ந்த அறிவியல். பிண்டானத்தில் பயன்படுத்தப்படும் எள் நிதைமறை ஆற்றலை சுத்திகரிக்கிறது. நீர் நமது உணர்ச்சிகளை வெளிப்படுத்துகிறது. குடும்ப அன்பு, பக்தி மற்றும் ஆவி பிண்டானத்தை அளிக்கும்போது திருப்தி மட்டுமல்ல,
கஷ்டங்களிலிருந்து விடுதலையும் நோக்கி நகர்கிறது. பின்னர் ஆன்மா சக்தியை பெறுகிறது. அதிலிருந்து அது விடுவிக்கப்படுகிறது அல்லது அடுத்த பிறவிக்கு நகர்கிறது. தனது பிதுக்களுக்கு அஞ்சலி செலுத்தாதவர் என்று கருதப்படுகிறார். அவர் இன்னும் உண்மையான மகிழ்ச்சியை காணவில்லை. நண்பர்கள், இதையெல்லாம் கேட்ட பிறகு வீரபத்திரரின் முடிவு இப்போது மிகவும் உறுதியாக இருந்தது. சாஸ்திரம் விதித்த முழுமையான விதிகளின்படி அம்மாவுக்கு பிண்டானம் செய்வேன் என்று அவர் முடிவு செய்தார். ஊரின் அனைத்து பிராமணர்களும் அழைக்கப்பட்டனர். வீட்டின் முற்றத்தில் உஷாசனம் வைக்கப்பட்டது. எங்காவது தண்ணீரில் செய்யப்பட்ட பிண்டாக்கள் மந்திரங்களுடன் வழங்கப்பட்டன. வீரபத்திரரின் ஒவ்வொரு மந்திரமும் கண்ணீரால் நிரம்பியது. அம்மாவின் நினைவாக அவரது ஒவ்வொரு தலைமுடி நடுங்கியது. கடைசி மந்திரத்தின் போது காற்று வேகமெடுத்தது. பின்னர் ஆழ்ந்த அமைதி உணர்வு ஏற்பட்டது. முழுமையடையாத செய்தி போல் தோன்றியது. அப்போதுதான் வீரபத்ரர் அம்மாவின் புன்னகை நிழலை கண்டார். அவள் இனி பசியின்றி அமைதியாக இருந்தாள். மெதுவாக கழுவலில் சேர்ந்தாள். வீரபத்ரர் விதிகளின்படி பிண்டாதானம் செய்தார். அம்மாவின் ஆன்மா சிறிது நேரம் அமைதியடைந்தது. ஆனால் பண்டிட் அகஸ்தியரின் முகத்தில் இன்னும் கவலையின் ரேகைகள் இருந்தன. அப்போது வீரபத்ரர் வேதாவிடம் அம்மா இப்போது பூரணமாக நிம்மதியாக இருக்கிறார் என்று கேட்டார். பிண்டதானம் என்பது முதல் படி மற்றும் கற்பணம். அவர் சிரார்த்த கர்மங்களை செய்யாவிட்டால் ஆன்மா மீண்டும் துன்பப்படலாம், சில சமயங்களில் ஆதரவற்றதாக இருக்கலாம் என்று பதிலளித்தார். இதை கேட்டு வீரபத்ரரின் உடல் நடுங்கியது. அவரது கை கால்கள் நடுங்கின. பின்னர் வீரபத்ரர் அகஸ்தியரிடம் இப்போது என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். பகவான் அகஸ்தர் மகு கருட புராணத்தில் ஆன்மா சரியான நேரத்தில் கிடைக்காத போது பிண்டதான, தர்ப்பண, சிரார்த்த மற்றும் யமநாம செயல்கள் அந்த ஆன்மா நமது இந்த உலகில் ஆர்வம் கொள்கிறது. இது சம்சாரத்தை விட்டு வெளியேற முடியாது. பசி, பற்று, குடும்பக் கவலைகள் மற்றும் நிறைவேறாத ஆசைகள் அதை பிணைக்கின்றன. பின்னர் ஆன்மா பேய்கள் அல்லது பேய்கள் போல யோனிகளுக்குள் நுழைய முடியும். பாவங்களை செய்து இறந்த பிறகு தர்ப்பணம் பெறாதவர்கள் பேய் யோனியை பெற்று சிக்கிக் கொள்கிறார்கள். இந்த யோனி நித்திய நரகமல்ல, ஆனால் ஆன்மா முழுமையாக இறக்காத மற்றும் முழுமையாக உயிருடன் இல்லாத ஒரு விதை நிலை போன்றது. இது ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் கொந்தளிப்பில் உள்ளது. எனவே ஏதாவது ஒரு ஊடகம் மூலம் சொல்ல வேண்டும் என்று கூறுகிறார். இதற்கு பிறகு வீரபத்ரர் தனது தாயின் ஆன்மாவுக்கு அமைதியை கொண்டு வரவும் அவரை அதிலிருந்து விடுவிக்கவும் விண்டாத தர்ப்பணம் செய்ய தீர்மானித்தார். அவரது தந்தையின் குற்ற உணர்வு, ஆனால் ஆன்மா உண்மையில் உணவை உண்கிறதா என்ற கடைசி கேள்வி அவரது மனதில் எஞ்சியிருந்தது. எனவே இந்த ஆழ்ந்த கேள்வியிடம் அவர் அகஸ்தியரிடம் கேட்டார். இது லிங்கம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த உடல் நாம் உண்ணும் உணவை உண்ண முடியாது, ஆனால் உணவிலிருந்து வரும் நம்பிக்கை மற்றும் சக்தியை மட்டுமே உண்ணும். இது அலைகளை உணர்கிறது. குழந்தை ஆன்மா மூன்று மதப்படைப்புகளால் உணவை பெறுகிறது. முதலில் பிண்டதான பிண்டம் என்பது நெய், பால் மற்றும் குஷ் ஆகியவற்றால் ஆன பணக்கட்டியாகும். பறவையில் இது மந்திரங்களால் ஆன்மாவுக்கு வழங்கப்படுகிறது. இது ஆன்மாவுக்கு வலிமையையும் மகிழ்ச்சியையும் தருகிறது. லிங்க உடலுக்கு நம்பிக்கையுடன் செய்யப்படும் பிண்டதானம் நாம் உண்ணும் உணவைப் போலவே ஆன்மாவை திருப்திப்படுத்துகிறது. ஆனால் அது நுட்பமான சக்தி வடிவத்தில் உள்ளது.
இரண்டாவது, தர்ப்பண. தர்ப்பணத்தில் அனைத்து தந்தையர்களும் அழைக்கப்பட்டு அவர்களுக்கு தண்ணீர் மற்றும் மந்திரங்களால் வழங்கப்படுகிறார்கள். இதனால் ஆன்மாவுக்கு அமைதியையும் திருப்தியையும் தரும் சக்தி தரங்கங்கள் பெறப்படுகின்றன. இது ஆன்மாவின் தாகத்தை தணிக்கும் ஒரு வகையான உணர்ச்சிபூர்வமான நீர்தானம். மூன்றாவதாக, சாரதாவில் நல்ல பிராமணர்களைப் பொறுத்தவரை சிரார்த்த போஜா நடத்தப்படுகிறது. அர்ப்பணிப்பு மற்றும் அன்பினால் அனைத்து கர்மங்களையும் கடமையுடன் நிறைவேற்றிய அருணாதேவியின் ஆன்மா பூரண அமைதியை பெற்றது. அவளுக்கு மோட்சம் கிடைத்தது. ஆன்மா என்பது உடலின் முடிவு மட்டுமல்ல, நுட்பமான உலகில் அதன் தொடர்ச்சியான பயணம். நமது கடமை மற்றும் பக்தியினால் மட்டுமே நாம் அவர்களுக்கு அமைதியையும் விடுதலையும் கொடுக்க முடியும். அப்போது பார்வதி தேவி கூறுகிறார், ஆண்டவரே, உமது இந்த விலைமதிப்பற்ற அறிவால் எனது எல்லா சந்தேகங்களும் நீங்கின. இந்த அறிவு முழு மனித இனத்திற்கும் ஒரு வெளிச்சமாக இருக்கும். பார்வையாளர்கள் இந்த வீடியோவை சொன்னார்கள். நீங்கள் வீடியோவை பிடித்திருந்தால் வீடியோவை லைக் செய்து மன் நமசிவாய என்று எழுதி எங்கள் சேனலுக்கு சமர்ப்பிக்க மறக்காதீர்கள்.